SK ப்ரொடக்ஷனில் முத முதல்ல சம்பளம் வாங்கின அசிஸ்டன்ட் டைரக்டர் நான் தான். நான் ஃபஸ்ட்டு பேடு பிடிச்சி டயலாக் சொல்லி கொடுத்த ஹீரோ தர்ஷன். அதே மாதிரி நான் கதை சொல்லி வேணான்னு சொன்ன ஹீரோவும் தர்ஷன். Kali Venkat சம்பளம் அதிகமாக அதிகமாக ட்ரெஸ்ஸுக்கு இறங்கிக்கிட்டே வருது. நான் கூப்பிடும் போது ஃபுல் ட்ரெஸ்ஸில் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன், கொஞ்சம் பார்த்து.
சுரேஷ் சந்திரா சாரையும் அந்த டீமுக்குள்ளே இழுத்துட்டோம். அது ஒரு இரவு கச்சேரியா மாதிரி பயங்கரமாக போச்சு. ஒவ்வொரு தடவையும் பார்க்கும்போது சார் அடுத்து யாருக்காவது எப்போ கல்யாணம் வைக்கிறாங்கன்னு தெரியல, மறுபடியும் மீட் பண்ணன்ற மாதிரி ஒரு பயங்கரமான ஒரு இரவு. sivakarthikeyan சாருக்கு இந்த இடத்துல ரொம்ப பெரிய நன்றி.
Kali Venkat எப்பவுமே வந்து நான் சொல்லுவேன், ஏதாவது Kali Venkat அவருடைய ஷோ இருந்தாலே என்னை அழுக வைக்கிற கூப்பிடுறீங்களா அப்படின்னு நான் கேட்பேன். இந்த படமும் அதே மாதிரி இருந்தது. வெளியே வரும்போது உங்கள் வேலையை காமிச்சிட்டீங்க நீங்கள் அப்படின்னு தான் சொன்னேன் நான் அவர்கிட்ட.
பிரசாத் SK ப்ரொடக்ஷனுங்கிறது எனக்கு ஒரு ஸ்பெஷல். ஏன்னா எனக்கு ஃபஸ்ட்டு SK ப்ரொடக்ஷனில் முத முதல்ல சம்பளம் வாங்கின அசிஸ்டன்ட் டைரக்டர் நான் தான். ஏன்னா அந்த படத்தில் நான் ஆரம்பிக்கும் போது அந்த படத்தில் நான் அசிஸ்டன்ட் டைரக்டர் கனால. நான் ஃபஸ்ட்டு பேடு பிடிச்சி டயலாக் சொல்லி கொடுத்த ஹீரோ தர்ஷன். அதே மாதிரி நான் கதை சொல்லி வேணான்னு சொன்ன ஹீரோவும் தர்ஷன். சொன்னீங்க ரெண்டு கதை. அப்புறம் காளி வெங்கட்டையா, மோகன், அப்துல், நெஞ்சுக்கு நீதி எல்லாருமே எனக்கு தெரிஞ்சவங்க. எல்லாருமே நான் அன்னைக்கு பார்த்த விட இன்றைக்கி நெக்ஸ்ட் அடுத்த ஸ்டேஜுக்கு வந்திருக்காங்க. ஸோ என் கூடயே இருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம் எல்லாருக்கும். Kali Venkat சம்பளம் அதிகமாக அதிகமாக ட்ரெஸ்ஸுக்கு இறங்கிக்கிட்டே வருது. நான் கூப்பிடும் போது ஃபுல் ட்ரெஸ்ஸில் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன், கொஞ்சம் பார்த்து. அதான் ஆக்சுவலாக சக்தி சொன்ன மாதிரி எனக்குமே ஹாரர் படம்னா கொஞ்சம் தள்ளி தான் இருந்து பார்ப்பேன். ஆனால் காளி வெங்கட் இருக்கனால கண்டிப்பாக இதில் ஹியூமன் எமோஷன் இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ட்ரைலர் பார்த்தப்ப நான் ஏதோ மறைக்கிறாங்கன்னு தெரியும். ஆனால் மோகன்ராஜன் உங்கள் லிரிக்ஸ் கேட்டதுக்கப்புறம் ஏதோ குழப்புறாங்கன்னு தெரியுது. அதுக்கப்புறம் ரவிக்குமார் சொல்லும் போது அப்போ என்னதான் இது அப்படின்னு இப்போ நான் ரொம்ப குழப்பமாக தான் இருக்கேன். ஆனால் கண்டிப்பாக Kali Venkat ஐயா ஒரு ப்ரொமோஷனுக்கு வராருனாவே அந்த படம் பெருசாக தான் போகும். என் படத்துக்கு வரலையே. SK production ஒரு படத்தை பார்த்துட்டு அதை வாங்கி ரிலீஸ் பண்ணுறாங்கன்னா கண்டிப்பாக அதில் ஏதோ ஒன்று இருக்குன்னு நீங்கள் நம்பலாம். இதுக்கு முன்னாடி வந்த எல்லா படங்களும் அப்படி தான். ஏன்னா அவங்க ப்ரொடக்ஷன் ஆரம்பித்ததே நல்ல ப்ராடக்டை ப்ரொமோட் பண்ணணும், எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். அது நான் ஆரம்பித்த அந்த இடத்துல இருந்ததுனாலேயே அதை நான் இன்னும் கொஞ்சம் தைரியமாகவும் சொல்லுவேன். ஸோ ஃபஸ்ட்டு படம் நிறைய பேருக்கு, எடிட்டர், கேமராமேன், டைரக்டர்ஸ் எல்லாருக்கும் நான் நிற்கிற இடம் உங்களுக்கும் கிடைக்கணும், அதுக்கு நான் ப்ரே பண்ணிக்கிறேன். எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். ப்ரொடியூசர்ஸ் நீங்களும் ஃபஸ்ட்டு நீங்கள் சொன்ன மாதிரி அந்த வார்த்தையை காப்பாற்றுங்க. நிறைய புது டைரக்டர்ஸ்க்கு வாய்ப்பு கொடுங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே இல்லை, கொஞ்சம் ஒரு படம் பண்ணவங்கன்னு மாறிடாதீங்க. எல்லாருக்கும் நன்றி வந்ததுக்கு. இந்த படத்தை சப்போர்ட் பண்ணுங்கள். பெரிய படங்களோட சின்ன படங்கள் தான் உங்களை ரொம்ப நம்பி இருக்குது. ஸோ சப்போர்ட் பண்ணுங்கள். வாழ்த்துக்கள் எல்லாருக்கும்.
ஊடக நண்பர்கள் எல்லாருக்கும் முதல்ல நன்றி. ஏன்னா இதுக்கு முன்னாடி நான் சொல்ல வேண்டிய நன்றியும் பாக்கி இருந்துச்சு, அதுக்கும் சேர்த்து இந்த படத்தையும் அதே மாதிரி நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கன்னு அதுக்கும் சேர்த்து தான் இந்த நன்றியும்.
எல்லாருக்கும் வணக்கம். மேடையில் இருக்கிற 1.5 டஜன் ஜாம்பவான்களுக்கும் வணக்கம். ஏன்னா 18 பேரும் 18 பேரை பற்றி பேசினா ரொம்ப நேரம் ஆகுன்றது எனக்கும் தெரியும். வேறு வழியில் எல்லா கண்டென்ட்டும் போயிடுச்சு. வச்சிருந்த ஒரே ஒரு கண்டென்ட்டு அவர் எனக்கு ஃபோன் பண்ணது, அதையும் டைரக்டர் சொல்லிட்டாரு. அப்போ என்ன பேசுறதுன்னு எனக்கு தெரியல. எனக்கு ரொம்ப முக்கியமான படம். அதில் மாதிரி ஆடியன்ஸுக்குமே இது ரொம்ப ஒரு முக்கியமான எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்கணும் நான் நம்புகிறேன். எல்லாரும் சொன்ன மாதிரி தான் உள்ளே இருக்கிற கண்டென்ட் எங்களால் வெளில சொல்ல முடியல. ஏன்னா அந்த சர்ப்ரைஸ் நீங்கள் தான் வழிப்படுத்தணும் அப்படின்றதுக்காக உங்களுக்காக வச்சுருக்கேன். ரவிக்குமார் சார் சொன்ன மாதிரி எல்லாருக்கும் வந்திருந்த எல்லாருக்குமே நன்றி. அப்புறம் வந்து ஒரு ஒருத்தர் பற்றி பேசணும்னு ஆசையாக இருக்குது. ஆனால் ரொம்ப நேரம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் இயக்குனருக்கு கண்டிப்பாக நன்றி சொல்லணும். ஏன்னா இந்த கேரக்டரை நான் பண்ணிடுவேன் நம்பிக்கையை வச்சு, ஏன்னா அதுக்கு இந்த படம் நான் கமிட் ஆகும்போது ஒரு சில படங்கள்லாம் ரிலீஸ் ஆகலை. அதுக்கு முன்னாடியே என்கிட்ட கதை சொன்னார். எனக்கு அந்த கதையை ஃபஸ்ட் டைம் கேட்கும்போது பயங்கரமாக பிடிச்சிருந்துச்சி. அப்புறம் வந்து முக்கியமாக வந்து நான் நன்றி, ஒரு 4 நன்றி கண்டிப்பாக சொல்லியிருந்தேன். இதில் வந்து SK productions first படம் பார்த்துட்டு அவர் அடுத்த நாள் ஃபோன் பண்ணார். ரொம்ப நாள் கழிச்சு ஃபோன் பண்ணுறாரு. ஆனால் படம் பார்த்துட்டாருன்னு இந்த நாங்கள் ஒன்றா தான் படம் பார்த்தோம், அங்கே பேசிட்டாரு. அடுத்த நாள் ஃபோன் பண்ணுறது எனக்கு புரியல, என்னன்னு எனக்கு புரியல. அண்ணே படம் மைண்டுக்குள்ளேயே ஓடிக்கிட்டே இருக்குண்ணே, ரொம்ப நல்லா பிடிச்சிருக்குண்ணே அப்படின்னு ஆரம்பித்து அப்படியே பேசினார். அந்த படத்துக்குள்ள ஒரு பாட்டு ஒன்று வரும், என் சம்மந்தப்பட்ட ஒரு பாட்டு. அந்த பாட்டை வேறு அன்றைக்கி பாடிக்கிட்டே இருந்தார். எனக்கு வாய்ஸ் நோட்டில் வேறு அதை பாடி ஆரம்பிச்சிருந்தார். ஸோ அப்போது ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. அப்புறம் சொன்னார், இது நம்ம தான் ப்ரெசென்ட் பண்ணணும்னு நினைக்கிறேனே, மோஸ்ட்லி நான் வந்து ஈவினிங்குள்ளே நான் சொல்கிறேனே அப்படின்னாரு. அதே மாதிரி அது நடந்துச்சு சார். sivakarthikeyan சாருக்கு இந்த இடத்துல ரொம்ப பெரிய நன்றி. கலையரசு சார், SK production உங்கள் டீமுக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறோம். அப்புறம் ஏஜிஎஸ் சினிமாஸ் அவங்களுக்கும் நன்றி சொல்லிக்கிறோம். அப்புறம் சவுத் ஸ்டுடியோ சக்தி ஐயா, ரொம்ப மகிழ்ச்சி அவங்களோட ட்ராவல் பண்ணுறது. இன்னும் பல வருஷம் நம்ம நிறையா ப்ராஜெக்ட் சேர்ந்து ஒர்க் பண்ணுவோம். விஜய் அவர் வந்து பேர் சொல்லி தான் கூப்பிடணும் முதல் நாளே சொல்லிட்டாரு. அதனால தயாரிப்பாளர் முதலாளியாக இருந்தாலும் பேர் சொல்லி கூப்பிடுறேன். விஜய், உங்களுக்கு வந்து இந்த படம் ஒரு பெரிய அடையாளத்தையும் ஒரு பெரிய வருமானத்தையும் கொடுக்கணும் நம்பிக்கை இருக்குது. அதாவது அதுக்கு முன்னாடி வரைக்கும் ஒரு ராஜவேல் சொன்ன மாதிரி நான் அப்படி தான் கொஞ்சம் தள்ளி நின்னே தான் பார்த்துட்டு இருந்தேன். ஒரு இரவு எங்களுக்கு ஒரு சரியான வாய்ப்பு கிடைச்சிது, சிபியோட கல்யாணத்தில் சுரேஷ் சந்திரா சார் மீட் பண்ணுறது. ஏன்னா நாங்கள்லாம் வந்து ஒரு இடத்துல கூடி டீ சாப்பிட்டுட்டு இருந்தோம். அப்போ வந்து சுரேஷ் சந்திரா சாரையும் அந்த டீமுக்குள்ளே இழுத்துட்டோம். அது ஒரு இரவு கச்சேரியா மாதிரி பயங்கரமாக போச்சு. ஒவ்வொரு தடவையும் பார்க்கும்போது சார் அடுத்து யாருக்காவது எப்போ கல்யாணம் வைக்கிறாங்கன்னு தெரியல, மறுபடியும் மீட் பண்ணணுன்ற மாதிரி ஒரு பயங்கரமான ஒரு இரவு. ரொம்ப நன்றி சார் உங்களுக்கும், திரு உங்களுக்கும் ரொம்ப நன்றி. இதில் சப்போர்ட் பண்ணி இருக்கிற எல்லா டெக்னீஷியன் பேர் தனித்தனியாக சொல்லினாலும் டெக்னீஷியன் எல்லாருக்கும், கூட நடித்த நடிகர்கள் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. தர்ஷன் ரொம்ப நன்றி. ஆஷா பைஜு ரொம்ப நன்றி. பாருங்க, நானும் 18 பேர் சொல்லிட்டு திரும்பவும் 18 பேரை பற்றி பேச வேண்டிய சூழ்நிலை வருது. எல்லாரும் 1.5 டஜன் பேருக்கும் ரொம்ப நன்றி.
அனைவருக்கும் வணக்கம்.
இந்த படக்குழுவினருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை முதல்ல தெரிவிச்சுக்கிறேன். இந்த படத்தை ஒரு நட்பு ரீதியில் தான் சும்மா ஒரு 2 மாதம் இருக்கும்னு நினைக்கிறேன். முன்னாடி வந்து SK அவர் கூப்பிட்டுருந்தார், அப்படி தான் பார்த்தோம். அப்போ வந்து ஒரு ப்ரீவியஸ் ஷோ மாதிரி இல்லை, ஜஸ்ட் அவர் பார்க்கும்போது நீங்களும் வாங்க ஒரு படம் பார்க்கணும் அப்படின்னாரு. படம் பார்க்கும்போது வெளியே வரும்போது இயக்குனருக்கு தெரியாது, நான்லாம் வந்திருப்பேன், வெளியிருந்து வந்து பார்க்க வந்திருக்காங்கன்னு அவருக்கு தெரியாது. அவர் கொஞ்சம் பதட்டமாக தான் இருந்தார். அப்போ நான் அவர்கிட்ட சொன்னதுன்னா, நீங்கள் நல்ல ஒரு வெற்றி படத்தை எடுத்திருக்கீங்க, சந்தோஷமாக இருங்க. இதே மாதிரி தான் நானும் ஒரு நாள் நின்றுருந்தேன், உங்களை பார்க்கல என்ன மாதிரியே இருக்குது, நிச்சயமாக இது வெற்றி படம்னு சொன்னேன். ஏன் சொன்னேன்னா, இந்த படத்தில் இருக்கக்கூடிய ஒரு உணர்வுபூர்வமான விஷயம், இந்த கதையை அவர் அணுகுன விதம் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. இப்போ வந்து நீங்கள் இப்போ இன்டர்நெட் நாளைக்கு வந்து ஒரு பூதம் இருக்கிற மாதிரி ட்ரெய்லர் கட் பண்ணியிருந்தா எப்படி இருந்திருக்கும்? அதுக்கு பின்னாடி இருக்க அறிவியலையோ பின்னாடி இருக்கிற ஃபேண்டசியோ மறைச்சிட்டு ஒருத்தங்கிட்ட ஒரு பூதம் கிடச்சிச்சு, அந்த பூதத்தை வச்சு என்ன பண்ணாங்கன்னா எப்படி இருக்கும்னு ஒரு ட்ரெய்லர் கட் பண்ணி எப்படி இருந்திருக்குமோ அது மாதிரி ஒரு ட்ரெய்லர் தான் இவங்க கட் பண்ணியிருக்காங்க. ஆனால் படம் வந்து நிச்சயமாக உங்களை வந்து பயங்கரமாக எக்ஸைட் பண்ணும். அது வந்து கொஞ்சம் ஃபஸ்ட் நிச்சயமாக சொல்கிறேன், இது இப்போ உங்களுக்கு தெரியல, நீங்கள் பாருங்க பாருங்கன்னு சொன்னால் கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உள்ளே வச்சிருக்குன்னு சொல்கிறாங்க இல்லையா, இது என்னங்கிறத நிச்சயமாக நீங்கள் எழுதி தான் எல்லாருக்கும் தெரிய போகுது. அவங்க அந்த சர்ப்ரைஸை உங்களுக்கு தான் முதல்ல கொடுத்துருக்காங்க, உங்கள் மூலமாக மக்களுக்கு தெரிய போகுது அந்த என்ன சர்ப்ரைஸ்னு. ஸோ என்னென்னா ப்ரெஸ் அண்ட் மீடியா மூலமாக இந்த படம் என்ன ஜானர், இந்த படத்தில் என்ன ஒரு எக்ஸைட்மெண்ட் இருந்துச்சு அப்படிங்கிறத உண்மையிலேயுமே சர்ப்ரைஸை முதல் நாள் கண்டிப்பாக ரிவீல் ஆயிரும், முதல் சோலையே ரிவீல் ஆயிரும்னா அந்த ரிவீல் பண்ணக்கூடிய பொறுப்பை வந்து பத்திரிகையாளர்கிட்ட கொடுத்த மாதிரி தான் நான் பார்க்குறேன். ஸோ அப்படி ஒரு சர்ப்ரைஸாக உண்மையிலேயே அவங்க பத்திரிகையாளருக்கு தான் கொடுத்துருக்காங்க, ஊடக நண்பர்களுக்கு தான் கொடுத்துருக்காங்க, திரை விமர்சகர்களுக்கு தான் கொடுத்துருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன். நிச்சயமாக இந்த படம் உங்களை வந்து திருப்திப்படுத்தும் நான் நம்புகிறேன். ஏன்னா எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த படத்தை அவர் அணுகியிருந்த விதமும் ரொம்ப புதுசாக இருந்தது. Kali Venkat எப்போவுமே வந்து நான் சொல்லுவேன், ஏதாவது Kali Venkat அவருடைய ஷோ இருந்தாலே என்னை அழுக வைக்கிற கூப்பிட்றீங்களா அப்படின்னு நான் கேட்பேன். ஏன்னா அவருடைய படம் பார்த்துட்டு வெளியே வந்தாலே ஒரு மாதிரி ரொம்ப ஒரு மனசு ரொம்ப லேசாகி ரொம்ப எமோஷ்னலாக தான் இருக்கும். அவரும் அந்த மாதிரி ஒரு எனக்கு ஒரு நெருக்கமான உணர்வுபூர்வமான ஒரு நண்பர். இந்த படமும் அதே மாதிரி இருந்தது. வெளியே வரும்போது உங்கள் வேலையை காமிச்சிட்டீங்க நீங்கள் அப்படின்னு தான் சொன்னேன் நான் அவர்கிட்ட. அந்த மாதிரி தான் இருந்தது. Darshan வந்து இந்த படத்தில் ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு அடுத்து வளர்ந்து வரக்கூடிய நாயகர்களில் நானும் ஒரு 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 முக்கியமான ஒருத்தங்கிறத இந்த படத்தில் வந்து அவர் காமிச்சிருக்காரு. பார்க்கல எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இந்த ப்ரொடக்ஷனும் சரி, இந்த இயக்குனரும் சரி, இப்போ இந்த படத்தில் நடிச்சிருக்கக்கூடிய நடிகர்கள் எல்லாருமே ஒரு மாதிரி வகையில் ரொம்ப எமோஷனலான நெருக்கமானவங்களாக இருக்கிறதும் இந்த நிகழ்ச்சிக்கு வரணுங்கிறதுக்கு ரொம்ப காரணமாக இருந்தது. அதேமாதிரி கலை பிரதர் வந்து இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய எல்லா பின்னணியிலிருந்து இந்த படத்தை வந்து எவ்வளோ தூரம் ஒரு கொஞ்சம் ஒரு ஒரு நல்ல பொசிஷனுக்கு இந்த படத்தை கொண்டு வரணும், நல்ல தியேட்டர் போடணுங்கிறத அவங்க காட்டுற இது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஒரு முதல் பட இயக்குனருக்கு எவ்வளோ ஒரு சந்தோஷம் கிடைச்சிருக்கு இந்த SK production மூலமாக இந்த படத்தை வந்து வெளியிடுறதுங்கிறதுங்கிறது எனக்கு தெரியுது. நிச்சயமாக இந்த படம் பார்வையாளர் அனைவரையும் திருப்திப்படுத்தக்கூடிய படமாக அடுத்து வெளியிடக்கூடிய அந்த வாரத்தில் ஒரு சிறந்த படமாக இந்த படம் இருக்குங்கிறது என்னால் உறுதியாக சொல்ல முடியும். நிச்சயம் படக்கும் அனைவருக்கும் வெற்றிக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
இந்த ப்ரெஸ் மீட் இருக்குன்னு நேற்று சொன்னாங்க. நான் சரி ஓகே ப்ரெஸ் மீட்டுன்றதுல இருந்தேன். பட் இன்றைக்கி மதியானம் தான் படம் பார்த்தேன், ஈவினிங் தான் பார்த்து முடித்தேன்னு நினைக்கிறேன். நான் வந்து ப்ரெஸ் மீட்டுன்றதை மறந்து வேலுவை இன்றைக்கி பார்த்து கட்டி பிடிச்சி அப்படியே, சாரி வேலுனா ராஜவேல் தான், நாங்கள் வேலு வேலுன்னு கூப்பிடுவோம் எல்லோரும். ரொம்ப ஹாப்பி, ரொம்ப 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 ஹாப்பி. படம் பார்த்துட்டேன், ரொம்ப சூப்பராக இருக்குது. இது ஒரு வெற்றி படம், அது ஷுவர். எவ்வளோ பெரிய வெற்றி அப்படின்றது வந்து நீங்கள் எல்லோரும் கொண்டு போய் சேர்த்து இதை எப்படி ஆடியன்ஸ் இதை லைக் பண்ண போகிறாங்கன்றது தான் இதுக்கப்புறம் நான் பார்க்கணும்னு நினைக்கிறது. நான் வேண்டிக்கிறேன் ரொம்ப பெரிய வெற்றியாக இருக்கணும் இது எல்லாருக்கும். பியூட்டிஃபுல் ரைட்டிங், பியூட்டிஃபுல் பர்ஃபார்மன்ஸ், எல்லாரோட பர்ஃபார்மன்ஸும் அந்த நடித்த மீன் Darshan brother, Harsha, Kaali Venkat sir, அது அவர் அதான் அவர் ஒரு பாயிண்டில் வராரு. வந்ததுக்கப்புறம் ஒரு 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 லைஃப் ஓடுது அப்படியே படத்துக்குள்ளே. பியூட்டிஃபுல் பர்ஃபார்மன்ஸ் வினோதினி மேம், அந்த சின்ன பையன் வந்து நீங்கள் அவருடைய சைலண்ட்டாக உட்காந்துருக்காரு, அவர் ஒரு பயங்கரமான பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காரு இந்த படத்தில். அண்ட் எல்லாருமே எல்லா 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 ஆக்டர்ஸுமே ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. நமக்கு ஒரு சில டைம்ஸ் வந்து டீமாக ஒர்க் பண்ணும்போது நமக்கு தெரியும் இவங்கெல்லாம் வந்து டக்கு டக்குன்னு இவங்கெல்லாம் வந்து கிளிக் ஆகி போயிடுவாங்க அப்படின்னு. வேலு வந்து என் கூட, சரி ஓகே, ராஜவேல் அவர்கள் வந்து என் கூட இல்லை அப்படின்னு தானே பேசணும் இப்போது, ஓகே, ராஜவேலு அவர்கள் வந்து என் கூட ஒரு படம் ஒர்க் பண்ண வந்தாங்க. ஸோ நான் இனிஷியலாக வந்து என்னோட மெயின் கோ டைரக்டர்ஸ் தான் டீம் யாருன்றதை டிசைட் பண்ணுவாங்க, ஏடி டீம். ஸோ நான் எடுத்த உடனே எனக்கு பெருசாக இன்ட்ரடக்ஷன்லாம் இல்லை, பட் டிஸ்கஷனுக்கு போயிட்டு இருந்தேன். போயிட்டு இருக்கும்போது அப்பப்போ யார் இந்த பையன் பயங்கர ஷார்ப்பாக ஒரு மாதிரி ரொம்ப ஸ்பான்டேனியஸாக நல்ல ஒரு ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்ட் இருக்குன்னு ஃபஸ்ட்லேருந்து பார்த்துட்டு இருந்தேன். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே ஒரு ஏடியா வந்தார். ஆனால் வந்து ஷூட்டிங் வரும்போதே அவர் ஒரு அசோசியேட் லெவலுக்கு தான் இருந்தார். முடியும் போதெல்லாம் ஓகே இவர் ஒரு கோ டைரக்டர் தான் இவர் வெளில போகிறாரு. நான் தான் படம் ஷூட்டிங் முடியும் போதே நான் சொன்னேன், வேலு நீங்கள் வந்து ஒரு டைரக்டர் மெட்டீரியல், இதுக்கு மேலே இந்த அசிஸ்டன்ட் டைரக்ஷன்லாம் வந்து பண்ணி டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாது, போய் படம் பண்ணுற வேலையை பாருங்கள் அப்படின்னு சொல்லி சொன்னேன். இப்போது போன வருஷம் போன ஆகஸ்ட் வந்து அவர் அசோசியேட்டாக ஒர்க் பண்ண படம் ரிலீஸ் ஆச்சு. இப்போ இந்த ஆகஸ்ட் அவர் டைரக்டராக படம் கொண்டு வந்துட்டார். ஸோ அதான் அந்த ஒரு ஸ்பீடு இருக்குல்ல, இது வந்து அதுக்கு அவங்க நிறைய வேலை பார்த்து அதுக்கான ட்ரைனிங்லாம் எடுத்து அவங்க ப்ரிப்பேர்டாக இருந்தால் மட்டும்தான் இவ்வளோ சீக்கிரம் வந்து ஒன்று பண்ண முடியும். ஸோ ரொம்ப ஹாப்பி, ரொம்ப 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 ஹாப்பி ராஜவேலுக்கு. அண்ட் இந்த டீம் எல்லாருக்குமே பெரிய thanks. சப்போர்ட்டிவாக இருந்தால் மட்டும்தான் இப்படி ஒரு விஷயம். ஏன்னா ஆக்டர்ஸ் அவ்வளோ லைவ்லியாக ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காங்க. ப்ரொடியூசர், நான் முதல் நாள் வந்து பூஜைக்கு போயிருந்தேன். பூஜைக்கு போகும்போது வேலு வந்து சார் இவர் தான் ப்ரொடியூசர் அப்படின்னாங்க. நான் அப்படியே சைடாக வெளில தனியாக வேலுவை கூப்பிட்டு போய் சொன்னேன், ரொம்ப சைலண்ட்டாக பாவமாக க்யூட்டாக இருக்கார் வேலு, பார்த்து பண்ணுங்க.
அப்படின்னு. பட் ஆனால் படம் முடிஞ்சு எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் இப்போ ரீசெண்டாக ஸ்பாட்டுக்கு வந்து நாங்கள் மீட் பண்ணுறதுக்கு அப்போ விஜய் பிரகாஷ் பிரதர் வந்து பயங்கர ஹாப்பியாக லைக் நான் வந்து ரொம்ப ஹாப்பி, படம் ரொம்ப நல்லா வந்திருக்கு அப்படின்னு சொல்கிறது, அந்த ஒரு ஜோனுக்கு ஒரு ப்ரொடியூசரை கடைசி வரைக்கும் ஹாப்பியாக வச்சுருக்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம், நல்ல விஷயம். அதுக்கு ராஜவேலுக்கு ஒரு பெரிய கங்க்ராட்ஸ். அண்ட் ப்ரொடியூசர் அவர் வந்து ஒரு பிளைண்ட் பிலீஃப், அது ஃப்ரெண்ட்ஷிப்னாலயா இல்லை வந்து எதனால அது அது எப்படினாலும் இருக்கலாம். பட் ஆனால் ஒரு கிரியேட்டர் மேலே ஒரு பிளைண்ட் பிலீஃப் ஒன்று போடும்போது ஒரு நல்ல படம் எப்போவுமே அது உருவாகும். அந்த மாதிரியான ஒரு ப்ராடக்ட் தான் இது. இந்த மாதிரி இன்னும் நிறையா படங்கள் நீங்கள் பண்ணணும்னு விஷ் பண்ணிக்கிறேன். இந்த டிஓபி சதீஷ் வந்து இவரும் ஒரு படத்தில் வந்து எங்களோட ஒரு படத்தில் அசிஸ்டன்ட் டிஓபியாக ஒர்க் பண்ணவர். ஸோ அந்த பையனுக்கும் ஃபர்ஸ்ட் படம். பயங்கர துரு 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 துருன்னு இருக்கிற ஒரு டீமு எல்லாம் அப்படியே ஒன்றா சேர்ந்து என்ன பண்ணியிருப்பாங்கன்னு இன்னைக்கு மதியானம் வரைக்கும் இருந்துச்சு. படம் பார்த்ததுக்கப்புறம் ஓகே பின்னிட்டானுங்க எல்லாம் சேர்ந்து அப்படின்ற ஒரு பயங்கர ஒரு பாசிட்டிவான ஃபீலிங் இருக்குது. அண்ட் என்னோட பெஸ்ட் விஷஸ் டீமில் இருக்க எல்லாருக்குமே. அண்ட் இந்த படம் வேலு வந்து எனக்கு அப்பப்போ, ராஜவேல் அவர்கள் எனக்கு அப்பப்போ வந்து அப்டேட்ஸ் அனுப்பிட்டே இருப்பார். இது இப்படி போயிட்டுருக்கு, இதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கேன், இந்த படம் இப்படி வந்துகிட்டு இருக்கு, இது முடிஞ்சிருச்சு சார், டப்பிங் போயிட்டு இருக்கேன் சார், நல்லா வந்திருக்குன்னு சொல்லிட்டே இருப்பார். ரொம்ப எக்ஸைட்டடாக வேலு சொன்ன விஷயம், sk productions வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க சார், பயங்கர ஹாப்பியாக இருக்கேன், பயங்கர ஹாப்பியாக இருக்கேன்னு ஒரு 2-3 தடவை ரொம்ப ஹாப்பியாக ஒன்று சொன்னார். அதுக்கு ரொம்ப ரொம்ப பெரிய thanks. ஏன்னா இதுக்கு ஒரு பிளாட்ஃபார்ம் கிடைக்கணும் இல்லையா அந்த மாதிரி படங்களுக்கு, அந்த பிளாட்ஃபார்மை ஏற்படுத்தி கொடுத்ததுக்கு. அண்ட் எல்லாத்தோட எனக்கு சக்ஸஸ் கூட வேலு இவ்வளோ என்ஜாய் பண்ணுவாரான்னு எனக்கு தெரியல. பட் வந்து sk productions release பண்ணுறாங்கன்ற போதே அவருக்கு என்னன்னா, ஓகே என் ப்ராடக்ட் இப்போ ஒரு நல்ல இடத்துக்கு போயிடுச்சு, என் ப்ராடக்ட் இப்போ நிறைய பேர் பார்ப்பாங்கன்ற ஒரு ஹாப்பினஸில் அவர் இருக்கார். ஸோ அதுவே வந்து ஒரு ஃபஸ்ட் சக்ஸஸ் மாதிரி தான். அண்ட் thank you கலை பிரதருக்கும் எஸ்கே சாருக்கும் எல்லாருக்குமே பெரிய thanks. அதே தான் சொன்ன மாதிரி தான், இது கன்ஃபார்ம்டாக ஒரு வெற்றி படம். இது மிகப்பெரிய வெற்றியாக இருக்கணும்னு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். Thanks.